அப்படி காங்கிரஸ் சிந்தாபாத் பிடிக்கும் சங்கிகளே

केतुम मेंडा रेतुम मेंडा केतुम मेंडा रेतुम मेंडा केतुम मेंडा रेतुम मेंडा अलमेंडा कारण मेंडे मेंडा केतुम मेंडा रेतुम मेंडा केतुम मेंडा रेतुम मेंडा अलमेंडा कारण कोरेंडे कोरेंडे अतुलिका कोंग्रेस संडा बा अतुलिका कोंग्रेस संडा बा इन्हें த்தின் சோக வந்தால் இருவஸ்தத்தின் சோப வந்தால் காந்தி பிடிக்கும் சங்கிகளே காந்து பிடிக்கும் சங்கிகளே அருண்நத்தின் கைகள் எழுங்கள் அருண்த்தின் கைகள் நீங்கள் கை விலங்குகள் வச்சு இல்ல கை விலங்கு समर <laughs> सिंधा